தானியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 49வது வசன வாசி.
தானியேல் ராஜாவை வேண்டிக் கொண்டதின் பேரில் அவன் சாத்ராக்கையும் மேஷாக்கையும் ஆபேத்நேகோவையும் பாபிலோன் மாகாணத்து காரியங்களை விசாரிக்கும்படி வைத்தான். தானியேலோ வென்றால் ராஜாவின் கொலு மண்டபத்தில் இருந்தான்.
தானியேலோ வென்றால் ராஜாவின் கொலு மண்டபம்னா என்ன தெரியுமா? இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா கிங்ஸ் கேட்டுன்னு இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எங்க போயிட்டாங்க? ராஜாவுக்கும் மக்களுக்கும் நடுவிலான ஒரு மிக முக்கியமான ஸ்தானத்துக்கு வந்துட்டான். எங்கிருந்து எங்க வந்துட்டான்? அடிமையான இடத்திலிருந்து ராஜாவுக்கு கீழான அடுத்த லெவலுக்கு வந்து சேர்ந்துட்டான். இவ்வளவுக்கும் அவனுக்கு இருந்த ஒரே காரியம் என்ன தெரியுமா? வைராக்கியம். அந்த அடிமைத்தனத்துக்குள் இருக்கிறவனுக்கு இருக்கிற வைராக்கியம் அவனை கொண்டு போய் மேலே உட்கார வச்சிருச்சு. எல்லாரும் சாப்பிட்டாங்க. அவன் சொல்லிட்டான் ஹஸ்பண்ட், நான் சாப்பிட மாட்டேன், நீங்க என்ன பாருங்க, என்ன கொஞ்சம் 30 நாளைக்கு பாருங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்க. பார்த்தான் 30 நாள்ல ஒன்றும் மாற்றம் இல்லை. 3 வருஷம் அப்படியே விட்டான். கர்த்தர் கொண்டு போய் உயர்த்தி மேலே உட்கார வச்சுட்டார். நீங்கள் மாத்திரம் வைராக்கியமா இருக்கணும். மனுஷனுக்காக எதையும் மாற்றக்கூடாது, கர்த்தருக்கான வைராக்கியம். அதனால்தான் பவுல் சொல்வார், ஆவியிலே வைராக்கியம் கொண்டு பவுல் கிறிஸ்துவே தேவன் என்று திருஷ்டாங்கப்படுத்த தொடங்கினார். அந்த வைராக்கியம் வரணும். பணமோ பெரிய சர்ச்சோ பெரிய ஊழியக்காரரோ இல்லை மிகப்பெரிய எவாஞ்சலிஸ்டோ அவங்க கூப்பிட்டு செய்தி கொடுக்க சொல்றாங்கன்ட்டு அவங்க எதிரில் ஒரு செய்தி, அவங்க இல்லாத போது கொஞ்சம் சின்ன சர்ச்சு சின்ன ஊழியக்காரராக இருந்தால் அவங்கள பிடிச்ச ஒரு செய்தி. இல்லை இல்லை, எல்லாருக்கும் ஒரே மெசேஜ் தான், ஒரே விஷயம்தான், நோ காம்ப்ரமைஸ். நீங்கள் செஞ்சு பாருங்க, கர்த்தர் உங்களை கொண்டு வந்து மேலே உட்கார வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதுவும் இந்த காலத்தில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அப்படி வைராகியமாக பேசுகிறவங்க குறைஞ்சிட்டாங்க. ஸோ நமக்கு பெரிய வேக்கன்சி இருக்கு, நிறைய போஸ்டிங் இருக்கு. நீங்கள் வைராக்கியமாக பேச ஆரம்பிச்சிங்கன்னா பரலோகம் உங்களை அப்படியே தூக்கி கொண்டு போய் மேலே உட்கார வச்சிரும். நீங்கள் பேசி மட்டும் பாருங்க, கர்த்தர் உங்களை கொண்டு போய் கொலு மண்டபத்தில் உட்கார வச்சிருவார். கர்த்தரை கொண்டு போய் ராஜாவுடைய கேட்ல உட்கார வச்சிருவாரு. தேவன் தம்மோடு கூட உங்களை உட்கார வச்சு, நம்ம பொறுத்த வரைக்கும் அவர் தான் ராஜா, நம்மளை கொண்டு போய் உட்கார வச்சிருவார் ஆண்டவர். நீடு என்ன தெரியுமா? செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நான் குறை உள்ளவனாய் இருந்தாலும் அடிமைத்தனத்துக்குள் இருந்தாலும் என் ஆவிக்குரிய வைராக்கியத்தில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. அதுல எனக்கு காம்ப்ரமைஸே கிடையாது. அதுதான் அவனை கொண்டு போய் கொலு மண்டபத்தில் உட்கார வச்சிருச்சு. உங்களுக்கு உயர்வு வரணும்னா இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. ஃபர்ஸ்ட் இப்போ தானியேல் வந்துட்டார் கொலு மண்டபத்துக்கு. எங்க? பாபிலோனிய சாம்ராஜ்யத்தில் நேபுகாத் நேச்சார் இடத்துக்கு வந்துட்டார். இப்போ எல்லாம் சுமூகமாக போயிட்டே இருக்குது, நல்லபடியாக போயிட்டே இருக்குது. நல்ல ராஜா, இவன் மேலே ரொம்ப மரியாதை அவனுக்கு. இவருடைய தானியேலுடைய தேவன் மேலேயும் அவருக்கு ரொம்ப நல்ல மரியாதை. ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ராஜா செத்துட்டார். நமக்கு இப்படி தான் நடக்கும். எல்லாம் சுமூகமாக போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சூழ்நிலை மாறிடும்.
அப்படியே அப்சைட் டவுனாக மாறும். ஏன் தெரியுமா அப்படி ஆண்டவர் மாத்துறாரு? நாம் சில நேரத்தில் என்ன நினைப்போம் தெரியுமா? நல்ல ராஜா, நல்ல சூழ்நிலை, நல்ல வீடு, நல்ல ஏரியா, நல்ல பாஸ்டரு, இவர்கிட்டயே இப்படியே கடைசி வரைக்கும் நம்ம இருந்து காலத்தை ஓட்டிடலாம், இந்த இடத்துலையே அப்படியே ஓட்டிடலாம், நல்ல இடத்துல வேலை கிடச்சிருச்சு, இவர்கிட்டயே அப்படி இருந்தால் எப்படியோ அப்படியே நம்ம வாழ்க்கை ஓடிடுங்க அப்படின்னும் போது திடீர்னு அப்படியே கொலாப்ஸ் ஆகும், எல்லாம் மாறும். ஏன் தெரியுமா? நம்ம செட்டில் ஆகிற மூடுக்கு வந்துட்டோமா, இப்போ தேவனை தேடுறது குறைஞ்சிரும். இப்போ நமக்கு பிரச்சனையே இருக்காது, ஒன்றும் இருக்காதா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலையில் கஷ்டப்பட்டு வரும்போது நாம் சர்ச்சுக்கு வேக வேகமாக ஓடி வருவோம். பார்த்துருக்கீங்களா? வேக வேகமாக. ஏன் தெரியுமா? அப்போ நமக்கு கஷ்டம், நமக்கு ஆறுதலுக்கு ஆண்டவர் மட்டும்தான் இருக்கிறாரு, வேற யாருமே இல்லை. ஓடி ஓடி வருவோம். ஐயோ ஆராதனை 9 மணி, 8:45 ஆயிடுச்சு, ஓடுவோம் ஓடுவோம்னு ஓடி வருவோம். கர்த்தர் பார்ப்பாரு, அப்படியே படிப்படியாக உயர்த்துவார். இப்போ 2 வீலர் கார்லாம் வந்துடும். இப்போ பாருங்க, ஆராதனைக்கு 10 நிமிஷம் லேட்டு. கொஞ்சம் அப்படி மேலே வந்த உடனே, அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அப்படியே கொஞ்சம் பலகணியில் நடக்க ஆரம்பித்த உடனே, உப்பரிக்கையில் நடக்க ஆரம்பிச்சா தேவனை பார்க்கறதுக்கு பதிலாக பத்சேபாலை பார்க்க தோணும். இந்த கீழே வனாந்தரத்தில் ஓடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அவருக்கு பத்சேபாலும் தெரியல, அபிகாயிலும் தெரியல, மீகாலும் தெரியல. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் தேவனே தேவனே தேவனே, துரத்துறான், கொல்றான், அடிக்கிறான், உதைக்கிறான், என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஓடிக்கிட்டே இருந்தார். எல்லாம் காப்பாற்றி அரண்மனையை கொடுத்து நல்ல பால்கனியை கட்டி கொடுத்தா இப்போ தேவனே தேவனே இல்லை, பத்சேபாலே பத்சேபாலே. ஏன்னா இப்போ நம்ம அப்படி சூழ்நிலை அப்படி கொஞ்சம் உயர்வு வந்து நல்லா அப்படி வந்த உடனே நம்ம பார்வை மாறிடும். அந்த அளவுக்கு நிர்விசானம் வந்துருச்சு பாருங்க. காரணம் என்ன? ராஜாவுடைய கேட். நாம இப்போ கொஞ்சம் பீஸ்ஃபுல், கொஞ்சம் அப்படி. இப்போ ஆண்டவர் பார்த்தாரு, மாத்திரா சூழ்நிலை என்னாரு, கொஞ்சம் புரட்டி போட்டு பார்ப்போம். நல்லா போயிட்டு இருக்க நேரத்தில் கொரோனா வந்துடும். சர்ச்சுக்கு அரை மணி நேரம் லேட்டாக வரும்போது உனக்கு அந்த வைராக்கியம் போயிருச்சு இல்லை, நீ உனக்கு இருந்த வைராக்கியத்தை பார்த்தா நான் சந்தோஷப்பட்டு ஆசீர்வதிச்சேன். இப்போ உனக்கு என்ன போயிருச்சே? வைராக்கியம் போயிருச்சே. இப்போ கூட கர்த்தர் உன்னை தண்டிக்க விரும்பல, உணர்த்த விரும்புறாரு. இது வரும்போது கொஞ்சம் உணர்வடைஞ்சிட்டா நல்லதுன்றதுக்கு தான். திடீர்னு பெல்ஷாஷார் வந்துட்டார். எங்க வந்துட்டார்? பாபிலோனுக்கு ராஜா மாறிட்டார், பெல்ஷாஷார் வந்துட்டாரு. இவன் எப்பேற்பட்ட ராஜா? வாசிங்க, தானியேல் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது எருசலேமில் உள்ள தேவனுடைய வீடாகிய ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொற்பாத்திரங்களை கொண்டு வந்தார்கள். அவைகளில் ராஜாவும் அவனுடைய பிரபுக்களும் அவனுடைய மனைவிகளும் அவனுடைய வைப்பாட்டிகளும் குடித்தார்கள்.
நல்லா கவனிங்க, இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
தானியேலுடைய தேவன் மேல அவனுக்கு அன்பு கிடையாது, மரியாதை கிடையாது. தானியேல் மரியாதை கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படியே குவைட் ஆப்போசிட்டான கிங், ஆப்போசிட்டான சூழ்நிலை, ஆப்போசிட் சீசன். இதுக்கு முன்னாடி இருந்த ராஜா எப்படிப்பட்டவர்? 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தார். அவன் அந்த பாத்திரங்களை சிநெயார் தேசத்திலுள்ள தன் தேவனுடைய கோவிலுக்கு கொண்டு போய் அவைகளை தன் தேவனுடைய பண்டசாலைக்குள் வைத்தான்.
அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து கொண்டு வந்த பாத்திரத்தை எங்க வைக்கிறான்? அவன் ஆலயத்தில் இருக்கிற ஸ்டோர் ரூம்ல வைக்கிறான். அதுக்கு ஒரு கனம் கொடுக்குறான், மரியாதை கொடுக்குறான். அது எங்க இருக்கணும்னு அவனுக்கு தெரியுது. இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அடுத்து வந்தவன் அப்படியே ஆப்போசிட்டு, தலைகீழ எடுத்துன்னு வாடான்னு சொல்லிட்டு அதுல மதுபானம் ஊத்தி குடிக்கிறான், கேவலப்படுத்துறவன். சில நேரங்களில் கர்த்தர் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது யாருக்கிட்டையாவது பிடிச்சி கொடுத்துருவார். வரவனுக்கு நம்ம மரியாதை தெரியாது. முன்னாடி இருந்த அதிகாரிக்கு தெரிஞ்சிருக்கும், முன்னாடி இருந்த சுப்பீரியருக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சிருக்கும், சூப்பர்வைசருக்கு. இப்போ இருக்கிறவருக்கு நம்மளை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அவன் வரும்போதே யோ இங்க வாயாம்பான். இதுக்கு முன்னாடி இருந்தவர் நம்மளை எப்படி கூப்பிட்டுருப்பாரு? சார் அல்லனா பிரதர். ஏன்னா நம்மளை பத்தின அவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். இவர் லஞ்சம் வாங்க மாட்டாரு, இவர் கரெக்டாக இருப்பார், இவர் நல்ல தேவபக்தி உள்ள மனுஷன், இவர் யாரையும் திட்டி பேச மாட்டார், நம்மளை பற்றின ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்திருக்கும். அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடும் பாருங்க. திடீர்னு வரும் பாருங்க சூழ்நிலை. அவன் கூப்பிடும் போதே மரியாதை இல்லாமல் தான் கூப்பிடுவார். அந்த ஆளை கூப்பிடும் பாரு, என்னய்யா பண்றான்னு கேட்பாரு. எங்க பார்த்தாலும் எல்லா சூழ்நிலை மாறிக்கும், திடீர்னு மாறிடும். பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவர் இருப்பாரு, காலி பண்ணிட்டு போயிட்டு ஒரு உபத்திரம் வந்து நிற்கும் பக்கத்து வீட்டில். நம்மளை கண்டாலே அதுக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காது தெரியாது. திடீர்னு எல்லாமே தலைக்கீழ ஆன மாதிரி ஆயிடும். ஏன் அப்படி ஆகுது? பல நேரங்களில் நாம கிங்ஸ் கேட்ல உட்காந்துடுறோம். உட்காந்துட்டு நமக்கு அதுக்கப்புறம் தேவனை தேடுகிறதான அந்த வைராக்கியம் எல்லாம் போயிடுது, சர்வசாதாரணமாக ஆயிடுறோம். அன்னைக்கு இருந்த அதான் ஆண்டவர் கேட்கிறார் சபையை பார்த்து, ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டா என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. இந்த நீ அந்த அன்பு இருக்குதா? ஃபர்ஸ்ட்ல இருந்த அந்த அன்பு இப்போ இருக்குதா? ஏன் வரல தெரியுமா? அப்போ நமக்கு தேவை இருந்துச்சு. இப்போ நம்ம கிங்ஸ் கேட்ல உட்காந்துருக்கோம். இப்போ நம்ம யோசிக்கிறதுக்கு இடத்துக்கு வந்துட்டோம். ஆண்டவர் பார்த்தாரு, அப்படியா, சரி சரி சரி, பெல்ஷாத்சாரை அனுப்பி விடுவோம். அஸ்பனாசுக்கிட்ட இருக்கும்போது ஒழுங்கா இருந்தியா? நடுவில் கொஞ்சம் ராஜா வந்துட்டு நீ நல்லவனா ரொம்ப சந்தோஷமாயிட்டியா? இப்போ அடுத்த ஆளை அனுப்பி விடுறேன். யாரு? பெல்ஷாத்சார். இவன் யாரு? அப்படியே ஆப்போசிட்டு. எடுத்துனா பாத்திரத்தை என்ன பண்ணலாம்? மதுபானம் ஊற்றி குடிக்கிறவன், கேவலப்படுத்துறவன், அவன் கையில் பிடிச்சி கொடுப்பாரு. பல நேரங்களில் அப்படிப்பட்ட ஆட்கள் எழும்பி வருவார்கள். ஆனால் இங்கே நம்ம அடுத்த வைராகியத்தை காட்ட வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். என்ன வைராகியம்? முதல் ராஜா நல்ல ராஜா, ஆனா அவனுடைய உடன்படிக்கையில சேர மாட்டேன்னு தானியேல் சொன்னான். ஆனா இவன் மோசமான ராஜா. ஆனா இவன் என்ன பண்றான் தெரியுமா? உடன்படிக்கை இல்லை, இவன் ஆசீர்வாதமே கொடுக்குறான். என்ன கொடுக்குறான் பாருங்க, வாசிங்க. 5ஆம் அதிகாரம் தானியேல் புஸ்தகம் 16 வாசிங்க பாருங்க.
பொருளை வெளிப்படுத்தவும் கருகலானவைகளை தெளிவிக்கவும் உன்னாலே கூடுமென்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன்.
இப்பதான் யாரை பத்தி கேள்வியே படுறாரு? அப்பா காலத்துல தானியேல் யாரு? அப்பாக்கு பக்கத்துல இருக்கிற ஆளு. பையன் வரும்போது இவனுக்கு மரியாதையே இல்லை. தானியேலை எங்கேயோ அமுச்சு விட்டாங்க போல போஸ்டிங்ல. ஒரு சூழ்நிலை வரும்போது தான் தானியேலை கூப்பிடுறாங்க, உங்களை பத்தி கேள்விப்பட்டேன், உன்னை குறித்து கேள்விப்பட்டேன்.
இப்போதும் நீ இந்த எழுத்தை வாசிக்கவும் இதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்கவும் உன்னாலே கூடுமானால் நீ இரத்தாம்பரமும் கழுத்திலே பொற்சரப்பணியும் தரிக்கப்பட்டு ராஜ்யத்திலே மூன்றாம் அதிபதியாய் இருப்பாய் என்றான்.
பா, சம ஆசீர்வாதம். முன்னாடி இருந்ததை விட இப்ப என்னவா மாறுது? சூழ்நிலை வேற மாதிரி மாறுது. பிரச்சனைக்கு நடுவில் திடீர்னு ஒரு ஆள் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? உனக்கு ஆசீர்வாதத்தை விட இப்போ பயங்கரமான ஆசீர்வாதம் டபுள் மடங்கு வருது. எந்த இடத்துக்கு வருது தெரியுமா? கிங் போஸ்டே வருது, தேர்ட் பர்சன். ஏன்னா அந்த பாபிலோன் சாம்ராஜ்யத்துக்கு மொத்தத்துக்கும் ஒரு ராஜா இருப்பாரு, அவருக்கு கீழே தான் பெல்ஷாஷாரு. பெல்ஷாஷார் சொல்றாரு, எனக்கு கீழே அடுத்து நீ தான் ராஜா, மூணாவது ராஜாவா உன்னை வைக்கிறேன். இப்போ தானியேலுக்கு போஸ்டிங் என்னவா மாறப்போகுது? ராஜா போஸ்டிங் வரப்போகுது. ஆனா தானியேல் என்ன சொன்னார் தெரியுமா? அடுத்த வசனம் வாசிங்க.
அப்பொழுது தானியேல் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக, உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலேயே இருக்கட்டும், உம்முடைய பரிசுகளை வேறொருவனுக்கு கொடும், இந்த எழுத்தை நான் ராஜாவுக்கு.
அப்பொழுது தானியேல் நீயே வச்சுக்கடா, வேற யாருக்காவது குடுறா, போதும் போதும், உன் ஆசீர்வாதம் உங்ககிட்டயே இருக்கட்டும், உன்னுடைய இதை வேற யாருக்காவது கொடு, எனக்கு தேவையில்லை. ஏன் தெரியுமா? இதுதான் தானியேல் பாராட்டின அடுத்த வைராக்கியம். நீ ராஜாவா இரு, நீ பெரிய ஆசீர்வாதத்தை எனக்கு கொடு, பெரிய போஸ்டிங்கை கொடு, பொற்சனி போடு, மூணாவது பிளேஸ்க்கு மாத்து, அதெல்லாம் முக்கியம் இல்லை. என் தேவனை தூஷித்த உன் கையிலேருந்து ஒன்னையுமே நான் வாங்க மாட்டேன், அதை உங்ககிட்டயே வச்சுக்கிட்டோன்ட்டான். இன்னைக்கு இந்த வைராக்கியம் நமக்கு வருமா? இன்னைக்கு வருமா அந்த வைராக்கியம்? தானியேல் சொல்றான், உன் ஆசீர்வாதம் உங்ககிட்டயே இருக்கட்டும், நீ இதை என்ன செய்ய, வேற யாருக்காவது கொடு. ஏன்? என்னை உயர்த்த என் தேவனுக்கு தெரியும், என்னை உயர்த்த என் தேவனுக்கு தெரியும். நீ என்ன ராஜாவாக்குறது? நாங்கள் ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைக்கப்பட்டவர்கள். இந்த வைராக்கியம் தான் வேணும். இன்னைக்கு உலகம் என்ன சொல்லி கொடுக்கும்? கொஞ்சம் காம்ப்ரமைஸா போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, இந்த இடத்துல நம்ம இப்படி போனா தான் நெளிவு சுழிவா இருந்துக்கணும். ஒருவேளை எலியா நெளிவு சுழிவோடு கூட யேசபேலோட போயிருந்தா அவன் வனாந்தரத்துக்கு ஓட வேண்டிய அவசியம் இல்லை.
ஒருவேளை போர்த்திபார் மனைவியோடு கூட யோசேப்பு நெளிவு சுழிவா போயிருந்தா சிறைச்சாலை வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போஸ்தலர்கள் எல்லாரும் அன்னைக்கு உள்ள மக்களோட நெளிவு சுழிவா போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளவு உபத்திரவமே இல்லை. இயேசு கிறிஸ்து வேதபாரரோட பரிசேயரோட நெளிவு சுழிவா போயிருந்தார்னா சிலுவையே இல்லை. உபத்திரவம் வரதான் செய்யும், கஷ்டம் வரதான் செய்யும். தேவனுக்கு என்று பாராட்டுகிற வைராக்கியம் ரொம்ப முக்கியம். யார் கொடுக்குறான்னு பார்க்கணும். யார் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. கொடுக்குற ஆள் யாருன்னு பார்க்கணும். ரெண்டு பேர் தருவாங்க, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என் நாமத்தினால எதை கேட்டாலும் நான் உனக்கு, இது யார் கொடுக்கறது? இயேசு கொடுக்கறது. இன்னொரு ஆளும் தரும். என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் எல்லாவற்றையும் நான் உனக்கு, ரெண்டு பேரும் தருவாங்க. எதை வாங்கணும் எதை வாங்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியணும். இயேசு கொடுக்கறத வாங்கணும். பிசாசு கொடுக்கும்போது சொல்லணும், அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லணும். நையா உலகத்தின் மகிமையே கொடுக்குற, வேணாம் போயா, வேற யாருக்காவது கொடு. ராஜா கூப்பிட்டு கேட்கிறார், எஸ்தர் ராஜகுமாரத்திய, உனக்கு என்ன வேண்டும்? தேசத்தில் பாதி கேட்டாலும் நான் உனக்கு தருவேன் சொல்றார். தேசத்துல பாதி எவ்வளவு தெரியுமா? ராஜா சொன்னது எவ்வளவு தெரியுமா? நீங்க பாட்டு நினைச்சுக்காதீங்க ஏதோ ஒரு நாட்டுல பாதி தரேன்னு சொன்னாருன்னு. எஸ்தர் 1:1 வாசிங்க பார்ப்போம்.
இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள 127 நாடுகளையும் அரசாண்ட அகஸ்வேருவின் நாட்களில் சம்பவித்ததாவது.
எத்தனை நாடு?
127.
அப்ப பாதினா எவ்வளவு? கிட்டத்தட்ட 64 நாடு, 63 நாடு. பாதி கேட்டாலும் தருவேன். எஸ்தர் சொன்னாங்க, அதெல்லாம் வேணாம். என்ன 63 நாடு வேணாமா? எஸ்தர் சொல்றா, வேணாம் ராஜா, விட்டுருங்க. அப்புறம் உனக்கு என்னதான் வேணும்? எங்க ஜனங்க செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள காப்பாத்தி மட்டும் கொஞ்சம் கொடுத்துருங்க. யாராவது போய் ஆத்துமாக்காக 64 நாட்டை விடுவாங்களா? அந்த அம்மாவுக்கு தெரியும், நான் இன்னைக்கு ஆத்துமாக்காக 64 நாட்டை விடுவேன், ஒரு நாள் வரும் நான் 127 நாட்டுக்கும் ராணியாய் போய் உட்காருவேன். நான் இன்னைக்கு விடுறது கொஞ்சமா இருக்கும், ஒரு நாள் வரும் என் ராஜா வருவார், என்னை மணவாட்டி சபையா என்னோடு கூட பக்கத்தில் உட்கார வைத்துக் கொள்வார், வலது பார்சத்தில் உட்கார வைத்துக் கொள்வார். எவ்வளவுதான் இந்த பூமியில் நீங்கள் இழந்தாலும் நீங்கள் இழப்பது கொஞ்சம் தான், நாம் நீங்கள் பெறப்போவது அதிகம். அதுதான் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. ஒண்ணுமில்லை, கொஞ்சம் விட்டு கொடுக்கறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஆசீர்வாதம் வர்றது எல்லாம் தேவனிடத்திலிருந்து வருகிறது அல்ல. சில ஆசீர்வாதங்களை வேண்டாம் என்று சொல்லுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். வேணான்னு சொல்லி பாருங்க, உங்களை கொண்டு போய் கர்த்தர் எங்க உட்கார வச்சிருவார் தெரியுமா? வாசிங்க அந்த 5ஆம் அதிகாரம் 29, 30 வாசிங்க பார்ப்போம்.
அன்று ராத்திரியிலே
அந்த ராத்திரியில் என்னைக்கு ராஜா சொன்னார் பாருங்க, உனக்கு எல்லாம் தரேன்னு சொன்னார் பாத்தீங்களா? அதுக்கு முந்தின வசனத்துல கூட சொல்றாரு, தரும்படி கட்டளை இட்டான் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த ராத்திரியில
கல்தேயரின் ராஜாவாகிய பெல்சாத்சார் கொலை செய்யப்பட்டான்.
கொலை செய்யப்பட்டான்.
மேதியனாகிய தரியு தன் 62ஆம் வயதில்
மேதியனாகிய தரியோ தன் 62ஆம் வயதில், நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, ஏன் அந்த ஆசீர்வாதத்தை வேணான்னு சொன்னார் தெரியுமா?
ராஜ்யத்தை கட்டிக்கொண்டான்.
இந்த ஆசீர்வாதம் இன்னைக்கு நைட்டோட போயிடும். பிசாசு கொடுக்குற ஆசீர்வாதம் டெம்பரவரி, தேவன் கொடுக்குற ஆசீர்வாதம் தான் பர்மனன்ட். இன்னைக்கு நம்ம டெம்பரவரி ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதத்துக்காக கொஞ்சம் அப்படியே காம்ப்ரமைஸ் ஆகி போறோம். பெல்ஷாத்சார் கொடுத்தா என்ன, சோதோம் ராஜா கொடுத்தா என்ன, யார் கொடுத்தா என்ன, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் தான். யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? கவனிச்சு கொள்ளுங்க. பல நேரங்களில் நீங்கள் வாங்குற ஆசீர்வாதம் டெம்பரவரி. அந்த ஆசீர்வாதத்தை தானியேல் மட்டும் சரின்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு நைட்டோட ஆசீர்வாதம் முடிஞ்சுச்சு. பொற்பணியை போட்டு 3ன்பாங்க, தறியை வந்து சொல்லுவான் உள்ள பிடிச்சி போடுங்கன்பான். வாங்காமே இருந்திருக்கலாம், அப்போ நம்ம தோணும்ல. அதுக்கு தான் தானியேல் சொல்றாரு, எனக்கு அது வேணாம். பல நேரங்களில் ஆண்டவர் நமக்கு நிரந்தர ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ஆண்டவர் வச்சிருக்கிற ஆசீர்வாதம் எல்லாம் மேலானது, அது பர்மனன்ட் ஆசீர்வாதம். அதை ஒருவனும் நம் கையிலிருந்து எடுக்கவே முடியாது. அல்லேலூயா.